அண்ணா, இந்த மாடை பற்றி எப்படி சொல்லுங்கண்ணா. இந்த மாடு என்ன ப்ரீடுங்கண்ணா? எவ்வளோ கறவை வரும்ண்ணா மாடு?
நான் இவங்க ஹெச்எப்னா.
சரிங்கண்ணா.
ஹெச்எப்லேயே கிராஸ் நல்லா வெயிட்டான கிட்டேரிங்கண்ணா.
ஆ.
ரெண்டாயிரத்துக்கு தானா.
சரிங்க.
புதுவாய் மாடுங்கண்ணா. அது கிளி கொம்பு டைப்பு, பட்டி பார்த்து கொம்புங்கண்ணா.
ஆ, ஓகேண்ணா.
நல்லா மாடு பார்த்தீங்கன்னா கெடேரி அம்சம் நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாத்திரம் மடி பாயிண்ட்டு தானே இதோட மாடு. ப்ளஸ் இந்த மடி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மடி பாதி மாடு பாதிண்ணா.
ஓகேண்ணா. ஆ ஆ ஆ.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் மாடு கண்ணு போடாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது இன்னும் ஒரு வாரம் 4 நாள் 5 நாள் ஆகிடுங்கண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ஓகேண்ணா.
இன்னும் மடி ஃபுல்லாக வருங்கண்ணா.
ஆ.
இதோட கெப்பாசிட்டி வந்து 30 litter வருங்கண்ணா.
30 litter கறவை வரும்.
நான் நீங்களே பாருங்க, மடி பாதி மாடு பாதி தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆ. சரி, எனக்கு கண்ணு போட எவ்வளோ நாள் ஆகும் மாடு?
இன்னும் ஒரு 4 நாள் 5 நாள் ஆகிடுங்கண்ணா.
4-5 நாள் ஆகிடும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அம்சமாக இருக்காங்க மாடு. பார்த்தீங்கன்னா எனக்கு பாருங்க, இவ்வளோ முக்கால் மாடு இருக்குங்கண்ணா எனக்கு.
ஆ ஆ.
பாருங்க, முக்கால் மாடு இருக்கும் எனக்கு.
சரிங்கண்ணா சரி. நல்ல ஒரு வெயிட் மாடு, நல்ல ஒரு கறவை திறண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. நல்லா
அதே மாதிரி மூஞ்சி பாருங்க, நல்லா அமைப்பான மூஞ்சி, கிளி கொம்பு டைப்புங்கண்ணா. நல்ல கொம்பு.
ஆ ஆ. சரிங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பில் நல்லா குவாலிட்டியான மாடுங்கண்ணா இது.
ஓகேண்ணா.
நல்ல கறவடிக்கிற தன்மை உண்டுண்ணா இதுக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ கறவை இப்போ இது நம்ம ஒரு 30 litter எதிர்பார்க்கலாம்.
30 litter சார், குறைஞ்சபட்சம் 27 litter கறந்து 30 litter சொன்னாங்க.
இருக்கிற மாட்டிக்கு கறந்தாகணும் இந்த மாடு இருக்கிற கண்டிஷனுக்கு.
27 கறந்துடும்ண்ணா சார்.
ஆ ஆ. சரி சரி.
30 லிட்டர் கறந்தாலும் 27 கறந்துடுவாங்கண்ணா.
ஒவ்வொருத்தர் சவட்டனையை பொறுத்து இருக்கு. அதான்.
சவட்டத்து பொருள்னா மாடு நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
பார்த்தா தெரியும் உங்களுக்கு எல்லாமே குவாலிட்டியான பொருள்லாம்.
சரிங்கண்ணா.